என்னோட அடுத்த நிலையை சொல்கிறதுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அந்த பர்சன்கிட்ட எல்லா லைஃப்பை பற்றியும், என்னோடய லைஃபு, எனக்கு கையில் ஒரு பேபி, 2 வயசு பேபி இருக்குங்கிறத, என்னோடய லைஃப்பில் அம்மா அப்பா இப்படி, நான் இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கேன், நான் தனியாக இருக்கேன், நான் இது வச்சு தான் வாழ்கிறேன், என் கணவருக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருந்தேன், டிவோர்ஸும் ஆயிடுச்சு, டிவோர்ஸ் கொடுத்தாச்சு அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட சொல்லி முடிச்சாச்சு. உங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்கிறது எனக்கு தெரியும்னு சொன்னாங்க. எப்படின்னா, கேள்விப்பட்டேங்க அப்படின்னு சொன்னாங்க. கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன், உங்கள் கணவர் வந்துடுவார், உங்ககிட்ட இது பண்ணுவார், வந்து வாழுவார், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கன்னு அந்த பர்சன் சொன்னார். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு உங்கள் குழந்தைய பார்க்கலாமா, எனக்கு பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், நானும் குடும்பத்தில் உள்ளவன் தாங்க, எனக்கும் 2 அண்ணனுங்க அண்ணிங்க பசங்க அண்ணன் பசங்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. மலைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பார்த்தா மலையில் நாங்கள் ரொம்ப வேண்டிக்கிட்டோம், இந்தாங்க பிரசாதம் எடுத்துங்க, உங்கள் வீட்டுக்கார் வந்துருவார், கவலைப்படாதீங்கன்னு சொன்னாங்க. எனக்கு உங்கள் குழந்தைய பார்க்கணும் போல் இருக்குங்க, உங்கள் குழந்தைய பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தாங்க. சரின்னு நான் ஸ்கூல் கொண்டு போய் நானே தான் விடுவேன். சைக்கிள் அப்போல்லாம் நானே தான் கொண்டு போய் விடுவேன், நானே தான் அழைச்சிட்டு வருவேன். ஏன்னா அது வரைக்கும் நான் வச்சுப்பேன் பாப்பாவை. அதுக்கப்புறம் அந்த பர்சனை மீட் பண்ணிவிட்டு பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் அந்த அடகு கடைக்கு வேலைக்கே போகிறது கிடையாது. மறுபடியும் தஞ்சாவூர் பெயிண்டிங்கில் நான் ஒரு 2500 ரூவா சம்பளத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சேர்ந்தேன். அப்புறம் எனக்காக நான் ஃபீலிங்கில் இருக்கேன், என் பசங்களும் என் கூட இருக்காங்க அப்படிங்கும்போது 3000 போட்டு ஸ்டார்டிங் சம்பளத்துக்கு சேர்ந்தேன். அந்த வர காசை வச்சு தான் நான் வந்து ரொட்டீனாக அப்படியே. இன்னொன்று, என்னோடய நான் ஒரு இடம் ஒன்று வாங்கியிருந்தேன். அப்போது அந்த இடத்தையும் நான் கையில் வச்சுருந்தேன். வீட்டில் உள்ள ஜாமான் என்கிட்ட இருந்தது. அதை ஜாமானெல்லாம் நானே எடுத்துக்கிட்டேன். என்னோட அவங்க வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்தபோது நான் வீட்டு வேலை, டியூஷன் சொல்லி கொடுத்தது, இப்படி சிறு வேலைகளில் நான் என் கையில் காசு ரொட்டீனாக ஏதாவது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு சில நேரம் வாடகை, current bill, cell, EC, cylinder இது எல்லாமே நானாக தான் வாங்கிப்பேன், போவேன் வருவேன். இப்படியே இருந்துச்சு. பாப்பாவை கையில் வச்சுக்கிட்டு சைக்கிளுக்கு அடிக்கடி காற்றடிக்கிறதும், மிதிக்க முடியாமல் போகிறதும். ஏன்னா இப்போ அப்பயே அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு மேரீட் அப்பயே என்னை பயங்கரமாக டார்ச்சர், அடி, மனவேதனை, எப்போ பாரு சண்டை சண்டை சண்டைன்னு இப்படியே தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரு மாசத்துல எப்படியும் 2 சண்டை நடந்துடும், அப்படி தான் இருந்தது. ஆனால் அவங்க குடிக்க மாட்டாங்க, ஆனால் சைக்கோ மாதிரி பேசுவாங்க. கையில் வந்து பணம் கொடுத்துடுவாங்க, வேலைக்கு போனால் பணம் கொடுத்துடுவாங்க. அந்த பணம் கொடுத்த அந்த பர்சன் கொடுத்ததுக்கப்புறம் அதை நான் செய்கிற செலவு தான், மற்ற எந்த இதுவும் இது பண்ண மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது அழகாக நாங்கள் எவ்வளவோ பொருளை வாங்கினோம். இடம் வாங்கினோம், 2 டிவி வாங்கினோம், ஒரு வண்டி வாங்கினோம், ஒரு செகண்ட்ஸில் தான் ஒரு வண்டி வாங்கினோம். அப்புறம் வீட்டுக்கு தேவையான அனைத்து ஜாமானும், ரெண்டு ஃபேனு, 2 ஃபேனு அப்படின்ட்டு நிறையா பொருள் வாங்கினேன். 2 ஃபேன், டேபுளு, டிவி, டிவிடி, சைக்கிள், வண்டி, அப்புறம் லேண்டு, எங்களுக்கு போட்டுக்க ஒரு தோடு, அவங்களுக்கு கை செயின் இப்படின்னு எல்லாமே வாங்கியிருந்தோம். அந்த இதெல்லாம் என்கிட்ட தான் இருந்தது. எப்படின்னா நகையெல்லாம் அடகு வச்சாச்சு, வண்டியை எடுத்துகிட்டு போயாச்சு, டிவி மற்ற ஃபேனு கீனு பொருளெல்லாம் நான் தான் வச்சுருந்தேன். எதுவுமே கேட்கல. அதோடு தான் டிவோர்ஸ் ஆணுச்சு. எல்லா கதையுமே அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட பேசுவாங்க ஃபோனில், நான் அவங்கள்ட்ட பேசுவேன். ஏதாவது ஒன்றுன்னா எந்த பணம் உதவியும் நான் கேட்டது கிடையாது. எந்த ஒரு இதுவுமே ஒரே ஒரு திருப்பு நான் எங்கள் பாப்பா ஆனுவல் டே நடக்குது, அந்த ஆனுவல் டே அப்போல்லாம் நான் பாப்பாவை அழைச்சிக்கிட்டு ஆனுவல் டேவுக்கு நான் போகிறேன். அப்போ என் பொண்ணு டான்ஸ் ஆடுது. என் பொண்ணு டான்ஸ் ஆடும்போது ஆனால் அந்த ஃபஸ்ட்டு பர்சனோட அம்மாவுக்கு காதில் உழுந்து அந்த ஸ்கூலுக்கு வராங்க, பாப்பா டான்ஸ் ஆடுறத பார்க்கன்னு. அவன் இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு என்ன, எனக்கு இது பேத்தி தானே, நீ புள்ளெல்லாம் பார்க்கும்ல, எவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கும், அதனால தான் நான் அவங்க வந்தோம், நீ எதுவும் நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு டான்ஸ் ஆடுறத பார்க்குறாங்க. அந்த புள்ளைய தூக்கி கொஞ்சுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இவங்களால தான் பாதி எங்களோட லைஃப்பில் ப்ராப்ளம்ஸ் வர. என்னென்னா அவன் வந்து எங்கள் பேரண்ட்டை சொல்லிட்டான், நான் வந்து அவங்க பேரண்ட்டை சொல்லிட்டேன். பேரண்ட்டால் இப்படி போயிடுச்சு லைஃபே. அப்படி என்னோடய பாப்பாவோட ஆனுவல் டே நடக்கும்போது இவங்க வந்து நிற்கிறாங்க, நல்லபடியாக முடிஞ்சுது. ஆனால் நான் அந்த இடத்துல இருந்து என்ன ஃபீல் பண்ணேன்னா, தன்னோட தகப்பனும் தாயும் அந்த பொண்ணை நின்று ரசிக்கலை, எல்லாரோட பேரண்ட்டும் எப்படி வந்து அந்த பொண்ணை அலங்கரித்து எல்லாரும் அவங்கள பார்த்து என்கரேஜ் பண்ணி அந்த பொண்ணு ப்ரைஸ் வாங்க. என் பொண்ணு ஸ்டடீஸில் ஃபஸ்ட் கிளாஸ் எப்போவுமே சின்ன வயசுலேருந்து ப்ரீகேஜ்லேருந்து இப்போது வரைக்கும் என் பொண்ணு ஃபஸ்ட் கிளாஸ் படிக்கிறாப்புல, ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுப்பாப்புல. நெக்ஸ்ட்டு அடுத்த நிலையில் சொல்கிறேன். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.